Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி ஒரு சில சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். மதுரை Naachiyarsல இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாங்குடி காட்டன் சாரீஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இல்லை ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா கட்டுறதுக்கு அவ்வளோ கன்வீனியண்ட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான். ஸோ இந்த சாரீஸ் தான் ஃபஸ்ட்டு பார்ட்டாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரெண்டு வெரைட்டி பார்க்க போகிறோம் ஒரே வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாங்குடி காட்டன் சாரீஸும், செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா Brasso சாரீஸும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு வெரைட்டி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன். சாரியோட ஓவர்வியூ பார்த்துக்கோங்க கேட்லாகில். உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரெகுலர் யூஸ் சாரீஸ் மாதிரி இருக்கும், பட் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். உங்களுக்கு எந்த சாரீஸ் பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஜஸ்ட் இந்த சாரீ அவைலபிளாக இருக்கா, உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு அவங்கள்ட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சாரியை பற்றின டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு அதை ரேட் பற்றி எல்லாம் கேட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அஃபோர்டபுளாக இருக்குது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அவங்க அக்கௌண்ட் நம்பரில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு அவங்க டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ். இன்னொரு என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி நாச்சியாஸோட ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுக்கு ஆப் டவுன்லோட் ஆகும். ஸோ அதுலேயுமே நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னே நான் தனி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான சாரீஸ், ரெகுலர் வேர் சாரீஸ், ஆனால் ஒரு நல்ல அட்டகாசமான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான் பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு காட்டன் மாதிரி அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்காது. உங்களுக்கு வந்து நல்லா அந்த கிரேப் மெட்டீரியல் மாதிரி நல்லா சாஃப்ட்னஸ் இருக்குது இந்த சாரியில். அவங்க ஓப்பன் பண்ணி காட்டுவாங்க. முந்தானை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தானை. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு இந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். நல்லா உடம்போடு ஒட்டியிருக்கும்னு நம்ம சொல்கிறதெல்லாம் அந்த சாரீ பேச்சை கேட்கும் இல்லையா, அந்த மாதிரியான சாரீ தான் இது. ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் வச்சாலும் சரி ரொம்பவே வந்து அடக்கமாக இருக்கும் இந்த சாரீலாம். சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைட் பார்டர் வந்துடுது க்ரீன் கலரில். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு மெரூன் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் உங்களுக்கு பாக்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. சுத்தமாக உருவமே இல்லை. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ளவுஸ் வந்து தனியாக கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு அழகான சாரின்னு தான் சொல்லுவேன். ஜஸ்ட் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே பேக்ரவுண்ட் வந்துன்னா அந்த பாக்ஸ் டிசைன் வந்துடுது. ஸோ இந்த சாரீக்கு வந்து நீங்கள் க்ரீன் கலரில் தனியாக ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஹேங்கர் இருக்கக்கூடிய சாரீஸ் கிடையாது, பாக்ஸ் சாரீஸ். ஸோ நீங்கள் உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி மால்குடி காட்டன் சாரீஸ், Brasso சாரீஸ்லாம் எங்கே பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா அந்த செக்ஷன் அவங்க காட்டுவாங்க. ஸோ இந்த செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு அழகான சாரீ. உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலர் வேர் சாரீஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் Naachiyars வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் ஓப்பன் பண்ணி காட்டியிருக்காங்க, எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி காட்டல. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன் தான் இது. ஜஸ்ட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், பெரிய வித்தியாசம் எதுவும் இருக்காது. ரெகுலர் வேர் சாரீக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய சாரீ.
இந்த சாரீஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அக்யூரேட்டாக தெரியல, நான் மிஸ் பண்ணிட்டேன் இதோட ரேட்டு. ஸோ உங்களுக்கு வந்து இதோட ரேட் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Naachiyarsஓட நம்பர் இருக்குது. இந்த சாரீஸோட ரேட் மட்டும் நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்ட் இந்த வெரைட்டி சாரீ இருக்குல்ல, இந்த மால்குடி காட்டன் சாரியோட ரேட் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன், அது மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. நான் வந்து அப்ராக்சிமேட்டாக நினைக்கிறேன் ஒரு 600க்குள்ளே 700க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் நினைக்கிறேன். ஸோ செகண்ட் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராசோ பார்க்க போகிறோம். ஸோ அதோட ரேட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இதுலேயே ரன்னிங் ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிக்கல, தனியாக அப்படி கொடுத்துருக்காங்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இந்த செங்கல் கலரில் இல்லைனா ஒரு டார்க் ஷேடில் போட்டு இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன் தான் நம்ம ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் உங்களுக்கு என்ன மாதிரியான வெரைட்டிஸ் வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான சாரீஸ் வேணுமோ நான் அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். செகண்ட் வெரைட்டி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பிராசோ கலெக்ஷன். ஸோ பிராசோ சாரீஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. ஸோ பிராசோலேயே வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு வெரைட்டி. இன்னும் வந்து ரேட் கம்மியான ரேஞ்சஸ்லேயும் இருக்குது, ரேட் அதிகமான ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி இதில் நிறையா டிஃப்ரென்சஸ் இருக்குங்க. சில பிராசோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கும், சில பிராசோ உங்களுக்கு சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பிராசோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ரேட்டுமே ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்ச். ரேட் வந்து பார்த்திங்கன்னா 735 ருபீஸ், 735 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ பேட்டர்ன் தான் இது. ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு கோல்டன் ஷைனிங்னஸ் இருக்கும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே பேக்ரவுண்டில் அந்த கோல்டன் ஷைனிங்னஸ் வர மாதிரியான ஒரு சாரீ பேட்டர்ன் இருக்கும். பார்டர்லேயும் அந்த ஷைனிங்னஸ் வருது. ரொம்ப புதுசாக ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன். ஸோ மொதல் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலர் வேருக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸ் கோயிங்காக இருந்தீங்கன்னா தாராளமாக ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ ஆஃபீஸ்க்கோ நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவு இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன் தான். நம்ம ரெகுலராக வந்து சில்க் காட்டன் எடுக்கிறோம். ஸோ ரெகுலராக வந்து ஒரு காட்டன் சாரீ நம்ம வந்து வியர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சேஞ்சுக்கு இந்த மாதிரி பிராசோ சாரீஸில் நம்ம வியர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னி சாரீ டைப்பில் வரும். அந்தளவு உங்களுக்கு ரொம்ப உங்களை ஃபேட்டாக காட்டாது, உடம்போட ஒட்டி காட்டுறதுனால உங்களுக்கு கரெக்ட் ஷேப்பில் காட்டக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ பின்னி பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிராசோ கலெக்ஷன்ஸும் பிடிக்கும். ஸோ வாங்க ஒன் பை ஒன் அந்த பிராசோ சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இந்த பிராசோ சாரீஸோட ரேட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு 735 ருபீஸ். ஸோ இந்த கலெக்ஷன் இப்போ அவங்க ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிராசோ சாரீஸ் வந்து உங்களுக்கு ஆங்கர் இதுலேயுமே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300, 400, 500 ரேஞ்சஸ்லேயும் இருக்கும். பட் இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே இந்த பாக்ஸ் பீசஸ். ஸோ பாக்ஸ் பீசஸ்ன்னும் போது உங்களுக்கு குவாலிட்டியும் ரொம்ப நல்லாயிருக்கும், யூனிக் பீசஸாக கிடைக்கும். இதே நீங்கள் ஹேங்கரில் எடுத்தீங்க அப்படின்னா யூனிக் பீசஸாக இருக்காது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போட்டு போகிறீங்கன்னா அதே மாதிரி சாரீ இன்னும் 4 பேர் போட்டிருப்பாங்க. பட் இந்த மாதிரி பாக்ஸ் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்காக தெரியும். யூனிக் டிசைன்ஸ், யூனிக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸாக இருக்கும். அதே மாதிரி நல்லா குவாலிட்டியான சாரீஸாகவும் இருக்கும். ஸோ இதோட ரேஞ்ச் வந்து நம்ம 735 சொன்னேன். கிட்டத்தட்ட 800க்குள்ளேயே நிறையா பிராசோ சாரீஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 600 ரேஞ்சஸில் வேணும்னா அந்த மாதிரியான வெரைட்டிலையும் ரேஞ்சஸ்லையும் உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு டைப் ஆஃப் பிராசோ சாரீ பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பிராசோ சாரீ கலெக்ஷன்ஸ். இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ வாங்க அதை ஒன் பை ஒன் பார்க்கலாம். இந்த பிராசோ சாரீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஷேட் வரும். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு மிக்ஸ்டான ஒரு பார்டர் மாதிரி வரும். ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு அப்படி வரும். சாரீ ஃபுல்லாமே பேக்ரவுண்டில் உங்களுக்கு அந்த கோல்டனில் தான் உங்களுக்கு வந்து ஒரு பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் எவ்வளோ துவைச்சாலும் இந்த பிரிண்ட் ரிமூவ் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்றாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பாருங்கள் சாரியை. இது வந்து க்ரீன் வித் ஒரு பிங்க் காம்பினேஷன் சாரீ. ஸோ பார்டரும் உங்களுக்கு முந்தான ப்ளவுஸ் எல்லாமே பிங்க்கில் வந்துடும். சாரீ உள்ள ஃபுல்லாக க்ரீனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ தான் நமக்காக ஒரு ஃப்ரெஷ் பீஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. இது வந்து முந்தான நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எல்லோ ப்ளூ காம்பினேஷன், க்ரீன் காம்பினேஷனில் பூ கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீன் பேக்ரவுண்டில் கோல்டன் டிசைனில் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. நல்லா கோல்டு ஷைனிங்னஸோட பார்டர். ஸோ அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து அப்படியே கண்ணாடி மாதிரியான டிரான்ஸ்பரன்சின்னு சொல்ல முடியாது. பட் ஸ்லைட் டிரான்ஸ்பரன்சி இருக்கும். பட் நீங்கள் ப்ளீட்ஸ் வச்சு காட்டும் போது அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பட் ஃப்ளோட்டிங்கில் விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன் தான் இது. ஸோ இதுதான் வந்து brasso saree collection. So first pattern பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மால்குடி காட்டன் சாரீ. ஸோ அது வந்து உங்களுக்கு காட்டன் ஸ்டஃப் மாதிரி ரொம்ப வந்து மொட மொடன்லாம் இருக்காது. ஒரு கிரேப் சில்க் மாதிரி உடம்போட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சாஃப்டான ஒரு டெக்ஸ்சர் இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன் தான் ஃபஸ்ட்டு பேட்டர்ன் பார்த்தது. செகண்ட் பேட்டர்ன் நீங்கள் இந்த சாரீ பார்த்தீங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிராசோ சாரீ கலெக்ஷன். ஸோ ரெண்டு பேட்டர்ன் பார்த்தோம். அடுத்து வந்து இது இன்னொரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பிராசோ சாரீஸ் தான். பட் இதோட ரேஞ்ச் உங்களுக்கு 600 சம்திங்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பிராசோ வந்து பார்த்திங்கன்னா 735. பட் இது வந்து உங்களுக்கு 680 அந்த ரேஞ்சஸில் வரக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ இதுலேயும் நிறையா கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் அந்த ஜரி லுக்கில் வரக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்னாக தான் பிராசோ இருக்கும். ஸோ பிராசோலே வந்து இப்போ சில்வர் பிராசோ வந்துருச்சு. பட் இது வந்து கோல்டன் பிராசோ தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி இதோட டீட்டெயில்டு வியூவாக இருக்கட்டும், இதோட ரேட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிராசோ சாரீ கலெக்ஷன்ஸ்க்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஸோ அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன மாதிரியான பிராசோ சாரீஸ், அதோட ரேட் என்ன, இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். இன்னும் நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் வீடியோஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அதை தட்டி விட்டு கிரே கலரில் மாற்றிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களை தேடி வரும். என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட Naachiyars saree collections நம்ம பார்க்கலாம்.
நம்மள்ட்ட இன்னொரு சேனல் இருக்குது, கலக்கல் கலெக்ஷன்னு சொல்லிட்டு. இன்னும் நீங்கள் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த Assalta Vaangalam Vaangala பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வெரைட்டி அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஒரு 4-5 வெரைட்டி கூட ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். பட் அங்கே கலக்கல் கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோக்கு ஒரே ஒரு வெரைட்டி மட்டும்தான் வந்து நான் வந்து காட்டுவேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்டிகுலர் வெரைட்டி மட்டும் ஒரு சாரீஸில் நீங்கள் பார்க்கணும், அதாவது ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் வெரைட்டி மட்டும் சாரீஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கலக்கல் கலெக்ஷனும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செம்மையான கலக்கலான கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஒரு வீடியோட கண்டினியூட்டி அடுத்த வீடியோவில் தெரியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறையா கலெக்ஷன்ஸ், நிறையா சாரீஸ் உங்களால் பார்க்க முடியும். உங்களை மாதிரி சாரீ லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.